அனைவருக்கும் வணக்கம். 27/3/2025 7வது T20 SRH vs LSG இந்த ரெண்டு டீமுக்கு தான் நடக்க போகுது. இதில் வந்து போன மேட்ச் விளையாண்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியில் A Markram, Mitchell Marsh, N Pooran, Rishabh Pant, D Miller, A Badoni, Shardul Thakur, S Ahmed, R Bishnoi, D Rathi, B Yadav, M Siddharth. இந்த 12 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்க நம்ம எப்படி எடுத்துட்டோம். எஸ்ஆர்ஹெச்சில் யாருன்னு பார்த்தீங்கன்னா Abhishek Sharma, Travis Head, Ishan Kishan, Klaasen, Nitish Kumar Reddy, A Verma, A Manohar, P Cummins, Simarjeet Singh, M Shami, H Patel, Zampa. இந்த 12 பேர் போன மேட்ச் விளையாண்டவங்கள அப்படியே நம்ம எடுத்துட்டோம். இதில் வந்து யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஏ மார்க்ரம் எல்எஸ்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ மார்க்ரம் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு இருக்காது. மிச்சில் மார்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். என் பூரான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ரிஷப் பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு இருக்காது. ஏ பதோனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சர்துல் தாக்கூர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எஸ் அகமது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். பிஷ்னாய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பி யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. எஸ்ஆர்ஹெச்சில் யாராருன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்தளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாருன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கிடையாது. டிராவிஸ் ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். இஷான் கிஷன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். கிளாசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் செகண்ட் பேட்டிங் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணி பார்க்கலாம். நிதிஷ்குமார் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ மனோகர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். பி கம்மின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம் சமி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஹெச் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். செகண்ட் பவுலிங் பண்ணார்னா ஓரளவுக்கு நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜாம்பா வந்து ஃபஸ்ட் பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். அதாவது 7வது T20 SRH vs LSG இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எல்எஸ்ஜி வின் பண்ணுச்சுன்னா எந்த பிளேயர்ஸ் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா என் பூரான், எஸ் தாக்கூர் இவங்க ரெண்டு பேரால தான் இருக்கும். எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணுச்சுன்னா கிளாசன், எம் சமி இவங்க ரெண்டு பேரால தான் இருக்கும். 27/3/2025 LSG VS SRH இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்னு சொல்கிறோம்.